இந்த வீடியோவில் ரொம்பவே எளிமையான அண்ட் வீட்டு குறிப்புகள் அண்ட் samayal kurippukal வந்து பற்றி பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சம்மர் சீசன் வந்து தொடங்குறதுக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஸோ வெயில் காலம் வந்துருச்சு அப்படின்னாவே நம்ம வீட்டில் எளிமையாக வேலைகளை சுலபமாக்குறதுக்காக இட்லி மாவுக்கு வந்து அரைச்சி வச்சுருப்போம். அதெல்லாம் சீக்கிரமாக வந்து புளிச்சு வந்து போயிடும். ஸோ நீங்கள் வந்துட்டு இதெல்லாம் இல்லாமல் அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு மாவு புளிக்காமல் ரொம்ப நாள் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு வந்துட்டு அதெல்லாம் நீங்கள் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு முழு வெத்தலையை வந்து இந்த மாதிரி போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெத்தலையில் இருக்கிற காரத்தன்மையினால மாவு வந்து ரொம்ப நாளைக்கு புளிக்காமல் வந்து இருக்கும். இன்கேஸ் உங்ககிட்ட வெத்தலை இல்லை அப்படின்னு சொன்னா ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலையையும் நீங்க இது மேல வந்து யூஸ் பண்ணலாம். கண்டிப்பா யூஸ் பண்ணி பாருங்க. மாவு சீக்கிரமா பொங்காம புளிக்காம ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நம்ம கீரையை வந்து பருப்புல போட்டு கடையிறதுக்காக சில கீரைகள் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்படி யூஸ் பண்ணும்போது கொஞ்சமா எண்ணெய் சேர்த்து நீங்க வந்து வேக வச்சீங்க அப்படின்னு சொன்னா அந்த கீரையினுடைய நிறம் வந்து மாறாம அப்படியே நல்லா பசுமையா வந்து பாக்குறதுக்கு இருக்கும். ஸோ நீங்க நெக்ஸ்ட் டைம் வந்து கீரை செய்யும் போது மற்ற எண்ணெய்களை விட தேங்காய் சேர்த்து நீங்க வந்து வேக வச்சு பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா வந்து இருக்கும். மாவு வகைகள் எல்லாம் ஸ்டோர் பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே என்ன அப்படின்னா வண்டு பூச்சி இதெல்லாமே நம்மளுக்கு சீக்கிரமா வந்து பிடிச்சிரும். சில நேரங்கள்ல மாவு ஒண்ணு சேர்ந்து கட்டியா வந்து நூல் பிடிக்கிற மாதிரி வந்து ஆயிரும். ஸோ இதை எல்லாமே அவாய்ட் பண்றதுக்கு இந்த டிப்பை வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ஸோ நீங்க எந்த வகையான மாவா இருந்தாலுமே இந்த டிப் வந்து நீங்க யூஸ் பண்ணலாம். ஸோ கோதுமை மாவு வந்து ரொம்ப நாள் நீங்க வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சமா வந்துட்டு உப்பு சேர்த்து நீங்க நல்லா கிளறி விட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா மாவு வந்து கட்டியும் பிடிக்காது, பூச்சி வண்டு இதெல்லாமும் பிடிக்காமையும் உங்களால ரொம்ப நாள் வந்து வச்சுக்கிறதுக்கு முடியும். நம்மளுடைய நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக தான் நம்ம வந்து குக்கர்ல வந்துட்டு சாப்பாடு வைக்கிறதே. நம்ம அவசர அவசரமா காலையில வேலை செய்யும் போது நம்மளுக்கு வந்து கை கொடுக்கக்கூடியது குக்கர் தான். பட் குக்கர் சாப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை என்ன அப்படின்னா கட்டியா வந்து வரும், உதிரியா வந்து வரவே வராது. நீங்க ஒருவேளை லஞ்ச் டைம்க்கெல்லாம் நீங்க கட்டுறீங்க அப்படின்னா ரொம்ப வந்து ட்ரபிளா வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவா நீங்க குக்கர்ல சாப்பாடு வைக்கிறதாவே இருந்தாலும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து அதுல சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா அது ரொம்பவே சாப்பாடு உதிரியாவும் பளபளப்பாவும் இருக்கும். அரிசி கழிஞ்ச தண்ணியை நம்ம பயன்படுத்தாம அப்படியே வேஸ்டா வந்து கீழே வந்து நம்ம ஊத்திடுவோம். பட் அதுலயுமே ஒரு சின்ன சின்ன kitchen tips வந்து நம்ம ஃபாலோ பண்ண முடியும். இந்த அரிசி கழுவுன தண்ணியில நிறைய பெனிஃபிட் வந்து இருக்கு. ஸோ இதுல வந்துட்டு நீங்க கீரையை கிளீன் பண்ணுனதுமே இந்த தண்ணியில போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க கீரையை சமைச்சீங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய பசுமை தன்மை வந்து மாறாம நல்ல ஹெல்த் பெனிஃபிட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இனிமேல் அரிசி களைஞ்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணி பாருங்க. ஃபிளாஸ்க் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இந்த டீ, காஃபி, சுடுதண்ணி எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம இது பண்ணுவோம். பட் அதுல வந்துட்டு ஃபுல்லா எப்பவுமே வந்து தண்ணியா இருக்கட்டும் டீ காஃபியா இருக்கட்டும் ஊத்தவே கூடாது. கொஞ்சமான கேப் வந்து அதுல இருக்கணும். ஸோ அப்படி இருந்தாதான் நம்மளுக்கு வந்துட்டு அதனுடைய சூட்டு தன்மை வந்துட்டு ரொம்ப நேரம் வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கிறதுக்கு வந்து முடியும்.
ஸோ இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த கோடு வரைக்குமே வந்துட்டு நீங்க ஊத்துனாலே போதுமானது. மேல வந்து ஊத்தாதீங்க. இந்த கேப்னுடைய அளவு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா இதுல ஃபிக்ஸ் ஆகுற மாதிரி இருக்கணும். ஸோ இன்கேஸ் இந்த கோட்டை தாண்டி நீங்க மேல ஊத்திட்டீங்க அப்படின்னு சொன்னா அதுல வந்து தண்ணியோ டீயோ வந்து ஓவர்ஃப்ளோ ஆகி மேல வெளியில வந்துரும். அதே மாதிரி அதனுடைய சூடு அப்படிங்கிறது சீக்கிரமா வந்து ஆறிரும். ஸோ இனிமேல் வந்து பிளாஸ்க்ல எது ஃபில் பண்றதா இருந்தாலுமே இந்த கோட்டளவுக்கு ஃபில் பண்ணுங்க, ரொம்ப நேரம் சூடா இருக்கும். உளுந்து வடையெல்லாம் செய்யறதுக்காக நம்ம உளுந்து ஆட்டின உடனே வந்து உளுந்து வடை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிருவோம். பட் அதுக்கு பதிலா அரைச்ச உடனே மாவை ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து அதுக்கப்புறமா வந்து வடை சுட ஆரம்பிச்சோம் அப்படின்னா எண்ணெய் அதிகமா வடையில பிடிக்காம வந்து இருக்கும். ஸோ எண்ணெய் அதிகமா குடிக்காது, வேஸ்டேஜ் ஆகாது. அதே மாதிரி வடையும் வந்துட்டு ரொம்பவே மொறுமொறுப்பா வந்து இருக்கும், சூப்பரா இருக்கும். கண்டிப்பா நெக்ஸ்ட் டைம் வந்து வடை சுடும் போது ஒரு அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து அதுக்கப்புறமா யூஸ் பண்ணி பாருங்க. டீ தூள் பாக்ஸ்ல நீங்க யூஸ் பண்ணன இப்போ நம்ம ஏலக்காய் இதெல்லாம் வந்துட்டு பாயாசத்துக்கோ மற்றதுக்கோ வந்து ஸ்வீட் செய்யும் போது ஆட் பண்ணுவோம் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவோம்னா உள்ள இருக்கிற அதுல அரைச்சிட்டு அந்த மேல் இருக்கிற தொப்பையை வந்து சில பேர் நம்ம எடுத்துருவோம். அப்படி வேஸ்டா இருக்கிற தொப்பைகளை வந்துட்டு வெளியே வேஸ்டா போடாம அதை டீ தூள் பாக்ஸ்ல வந்து போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா பாக்குறதுக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா மனமா இருக்கும். டீயும் குடிக்கிறதுக்கு ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இது ஏலக்காய் மட்டும் இல்ல, இஞ்சி இந்த மாதிரியான சுக்கா வந்து மாறி இருக்கும் இல்லையா? இஞ்சி வந்து ரொம்ப ட்ரையா இருக்கும். அதையெல்லாம் தூக்கி வேஸ்ட் பண்ணாம அதை அப்படியே சின்ன சின்ன பீசஸா கட் பண்ணி லைட்டா ஒரு இடிப்பு இடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த டீ தூள் பாக்ஸ்ல போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா டீ வந்து இந்த தலைவலிக்காக குடிக்கிறது, சளி பிடிச்சிருக்கிறப்போ குடிக்கிறதுக்கும் போது ரொம்ப ரிலாக்ஸ்டா வந்து இருக்கும். வேஸ்டாவும் போகாம டீ டேஸ்டாவும் வந்து இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உருளைக்கிழங்க வேக வைக்கிறதுக்கு நிறைய tips வந்து நம்ம ஃபாலோ பண்ணுவோம். பட் ஒரு குட்டியான ஒரு சின்ன விஷயம் போதும், அந்த தோல் வந்து ஈஸியா வந்து உங்களுக்கு உரிக்கிறதுக்கும் வரும், சீக்கிரமா கிழங்கு உடைஞ்சு போகாமையும் வரும். ஒண்ணும் இல்ல, நீங்க உருளைக்கிழங்க வேக வைக்கும் போது லைட்டா அதுல கொஞ்சமா உப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும், சீக்கிரமா வந்து உங்களுக்கு வெந்து வந்துரும். வெளியே வாசல் கூட்டுறதுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விளக்குமாறு வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்டைம்ஸ் புதுசா இருக்கு இல்ல அதுல பிசுறு இருக்கு அப்படின்னு சொன்னா கையில புடிச்சு கூட்டுறதுக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கும், குத்தும். சில பேர் அதை ரொம்ப டைட்டா புடிச்சு வந்து கூட்டுறதுனால சில நேரங்கள்ல வந்து கை வலியும் காப்பு காய்க்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பழைய சாக்ஸ் உங்களுடைய கிட்ஸோடதோ வேற யாரோடதோ இருக்கு அப்படின்னா அதை வந்துட்டு இந்த விளக்குமாறனுடைய பின்னாடி பக்கம் வந்து நீங்க போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சி கூட்டுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். சில தேங்காய்களை பயன்படுத்தி சில வீட்டு குறிப்புகளை வந்து இப்ப வந்து தொடர்ந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்க கீரை வந்து சமைக்கும் போது நீங்க என்ன வெரைட்டி ஆஃப் கீரை செஞ்சாலும் சரி, அது பொரியலா செஞ்சாலும் சரி, கடையலா செஞ்சாலும் சரி, அதுல எப்பவுமே தேங்காய் ஊற்றி நீங்க செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே டேஸ்டாவும் மணமாவும் இருக்கும். அதே மாதிரி அந்த கீரையினுடைய பசுமை தன்மை மாறாமலும் இருக்கும். ரொம்ப நாளுக்கு வந்துட்டு நம்ம தக்காளியை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைப்போம். பட் நிறைய பேருக்கு ரூம் டெம்பரேச்சர்ல இருக்கணும், ரொம்ப ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தோம்னா கல்லு மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணுவாங்க. பட் வெளியில வச்சிருக்கும் போது நம்மளுக்கு நடக்கக்கூடிய ஒரே ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா சீக்கிரமா சுருங்கி அழுகி வந்து போயிடும். ஸோ இது வேஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்கு இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி வந்து பாருங்க. ஸோ தக்காளியை நீங்க ரூம் டெம்பரேச்சர்ல வெளியே வந்து வைக்கிறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சமா ஒரே ஒரு விரல்ல மட்டும் தேங்காய்யோ இல்ல வேற ஏதாவது குக்கிங் ஆயிலோ எடுத்துட்டு அதை அந்த தக்காளியினுடைய காம்புல இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிட்டு வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாம அழுகி போகாம சுருங்கி போகாம வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ ஃப்ரீசர்ல இருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அப்படியே எடுத்து யூஸ் பண்றதை விட ரூம் டெம்பரேச்சர்ல இப்படி வச்சு யூஸ் பண்றது நல்ல ஒரு ஹெல்த் பெனிஃபிட்டும் கொடுக்கும். நம்ம கத்தி இதெல்லாம் அருவாமனையெல்லாம் வந்து ரெகுலரா வீட்டுல kitchen ல வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். பட் ரொம்ப நாளைக்கு நம்ம அதிகமா யூஸ் பண்ணாம இருக்கிறது இந்த சிசர்ஸ் தான். ஸோ கத்திரிக்கோல் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாம இருந்தோம் அப்படின்னாவே அதனுடைய ஷார்ப்னஸ் போயிடும். அதே மாதிரி சீக்கிரமா துரு பிடிச்சிரும். ஸோ இந்த மாதிரி துரு பிடிக்காம இருக்கிறதுக்கு உங்க வீட்டுல வாஸ்லின் நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை வந்து அதனுடைய ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிட்டு நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னா சீக்கிரமா துரு பிடிக்காது. அதனுடைய ஈரப்பதத்துல அது அப்படியே பர்ஃபெக்டா வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பா இந்த டிப் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுடைய ஸ்டேஷனரி ஐட்டம் வேஸ்ட் ஆகாம இருக்கும். kitchen லயே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா எல்லா வேலையும் அறக்க பறக்க நம்ம செஞ்சிடலாம். ஆனா இந்த வெங்காயம் இருக்கும்போது கண் எரிச்சல் அதிகமா இருக்கும். அதுவும் ஒரு சில குறிப்பிட்ட பெரிய வெங்காயம் எல்லாம் அரியும் போது வந்து பாத்தீங்கன்னா எரிச்சல் வந்து ரொம்பவே ஜாஸ்தியா வந்து இருக்கும். ஸோ இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு கத்தியில ரெண்டு பக்கமுமே லைட்டா ஒரு விரல்ல எண்ணெய் எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறமா வெங்காயத்தை வெட்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்ணு எரியாது. ஸோ இந்த டிப்பையும் வந்துட்டு உங்களுடைய kitchen ல கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ரொம்பவே எளிமையான சில kitchen அண்ட் வீட்டு குறிப்புகளை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே உங்களுடைய டைமை சேவ் பண்ணும் அண்ட் உங்களுடைய குக்கிங்ல டேஸ்டியான ஒரு விஷயத்தை ஆட் பண்றதுக்கும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிப்ஸுக்கு நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.